Welcome to Magme medal. இன்னைக்கு நாம சிலப்பதிகாரம் பற்றி சில குறிப்புகளை தான் பார்க்க போறோம். இப்போ சிலப்பதிகாரம் அப்படின்றது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா சிலம்பு பிளஸ் அதிகாரம் அப்படின்னு தான் பிரிக்கலாம். ஸோ இது வந்து தமிழ்ல வந்த முதல் ஐம்பெரும் காப்பியம் அப்படின்னா இதை சொல்லணும்னா சிலப்பதிகாரத்தை தான் சொல்லுவோம். இது வந்து கால் சிலம்புனால விளந்த கதைனால இது நம்ம அதனால இதுக்கு பேரு சிலப்பதிகாரம் அப்படின்ற பேரே வந்துச்சு. நார்மலா ஒரு காப்பியம் எதை பத்தி வரோம்னா அரசனையோ இல்ல தெய்வத்தையோ புகழ்ந்து தான் வரும். ஓகேவா? ஆனா இந்த சிலப்பதிகாரம் பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு குடிமக்கள் கோவலன் கண்ணகி அந்த ரெண்டு பேரையும் வந்து காப்பிய பாட்டுடை தலைவராக கொண்டு பாடினதால தான் இந்த சிலப்பதிகாரத்தை இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிலப்பதிகாரத்தோட இன்னொரு சிறப்பு பேர் என்ன அப்படின்னா குடிமக்கள் காப்பியம்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் சிலப்பதிகாரத்துல எத்தனை சில சிலப்பதிகார பாடல்களை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்தின் பெரும் பிரிவுகள் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா காண்டங்கள்னு சொல்லுவாங்க. அதோட உட்பிரிவுகள் எப்படி சொல்லுவாங்கன்னா காதைகள்னு சொல்லுவாங்க. ஸோ சிலப்பதிகாரத்துல எத்தனை காண்டங்கள் இருக்குன்னா மூன்று காண்டங்கள் இருக்கு. அதுல எத்தனை காதைகள் இருக்குன்னா முப்பது காதைகள் இருக்கு. இல்ல மொத்தமா சிலப்பதிகாரத்துல எத்தனை வரிகள் அப்படி இருக்கு இருக்குன்னா அப்படின்னா ஐயாயிரத்தி ஒரு வரிகள் இருக்கு. சரியா? சோ இதுல இந்த காண்டங்களை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் பிரிச்சிருக்காங்க. இந்த புகார் கா புகார் காண்டத்துல எத்தனை காதைகள் இருக்குன்னா பத்து காதைகள் இருக்கு. மதுரை காண்டத்துல எத்தனை காதைகள் இருக்குன்னா பதிமூன்று காதைகள் இருக்கு. வஞ்சி காண்டத்துல எத்தனை காதைகள் இருக்குன்னா ஏழு காதைகள் இருக்கு. சிலப்பதிகாரத்துக்கு வேற என்னென்ன பெயர்கள், என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்கு அப்படின்னா உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள், முத்தமிழ் காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், முதற் காப்பியம், நாடக காப்பிய நன்னூல், ஒற்றுமை காப்பியம், மூவேந்தர் காப்பியம், தமிழின் தேசிய காப்பியம், புரட்சி காப்பியம். இதெல்லாம் என்ன பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தோட வேறு சிறப்பு பெயர்கள். சோ சிலப்பதிகாரம் அப்படின்றதுக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு. சரியா? சோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். நெக்ஸ்ட் இந்த சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா நம்ம சொல்லுவோம் இளங்கோவடிகள். சோ இவன் இளங்கோவடிகளோட அப்பா அம்மா பேர் என்ன அப்படின்னா பெற்றோர் வந்து அவங்க அப்பா பேரு இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், அடுத்தது அவங்க அம்மா பேரு நற்சோனை. ஓகேவா? சோ இவர் எந்த ஊர், இதே பேர் இருக்கு சேரலாதன் அப்படின்னா கண்டிப்பா இவர் எந்த நாடா இருப்பாரு, சேர நாட்டை சார்ந்தவர் தான். ஓகே, ஒரு சேர நாடு. இவரோட காலம் என்னன்னா கிபி ரெண்டாம் நூற்றாண்டு. இவரோட சமயம் என்ன, இளங்கோவடிகளோட சமயம் என்னன்னா சமண சமயம். இவர் வந்து ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இளங்கோவடிகள் வந்து சமண சமயமாவே இருந்தாலும் அவர் வந்து சமய வேறுபாடு கருதாத துறவிதான். அதனாலதான் அவரோட சிறப்பு என்ன சொல்லுவாங்கன்னா அவர் சமய வேறுபாடு கருதாத துறவின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இவரோட அண்ணன் பேரு என்ன அப்படின்னா சேரன் செங்குட்டுவன். நார்மலா இந்த சேரன் செங்குட்டுவன் வந்து நம்ம நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு அரசர் தான். ஸோ அந்த சேரன் செங்குட்டுவனோட தம்பி தான் யாருன்னா இளங்கோவடிகள். சோ சிலப்பதிகாரத்துல என்னென்ன கதாபாத்திரங்கள் வராங்க அப்படின்னா காப்பிய தலைவன் யாரு, சிலப்பதிகாரத்தோட காப்பிய தலைவன் யாருன்னா கண்ண கோவலன் ஆகும். காப்பியத்தோட தலைவி யாருன்னா கண்ணகியும். அந்த இடத்துல அந்த சிலப்பதிகாரத்துல ஒரு கணிகை குல பெண் வருவாங்க, அவங்க பேர் மாதவி. ஓகேவா? நெக்ஸ்ட் கோவலனோட தந்தை யாரு அப்படின்னா மாசாத்துவான்னு சொல்லுவாங்க. கண்ணகியின் தந்தை யாரு அப்படின்னா மாநாயக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாம் சிலப்பதிகாரத்துல வர முக்கியமான கதாபாத்திரங்கள்.
ஓகே, நெக்ஸ்ட் சிலப்பதிகாரத்துல என்னென்ன முக்கியமான பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கு, எது வந்து நம்ம கொஸ்டின்ஸ்ல கேட்பாங்க அப்படின்ற பாடல் வரிகளை பார்க்கலாம். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். ஓகே, அதாவது சிலப்பதிகாரத்தை சிலப்பதிகார காவியம் நமக்கு கொடுக்கக்கூடிய மூணு கருத்துக்கள் என்ன அப்படின்னா, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். இதெல்லாம் வந்து சிலப்பதிகாரம் கொடுக்கக்கூடிய கூற்று. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். ஓகே, இது மூணு தான் நம்ம சிலப்பதிகாரத்திலிருந்து நம்ம கத்துக்கக்கூடிய முக்கியமான நன்னெறி. இதெல்லாம் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். இது தவிர புக்ஸ்ல நிறைய வந்து இளங்கோ அதாவது நம்ம சிலப்பதிகாரத்துல நிறைய லைன்ஸ் இருக்கும். அது என்னென்ன லைன்ஸ் தான் முக்கியமான லைன்ஸ் இருக்கு அப்படின்னா, திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், கொங்கு அலர்தார் சென்னி குளிர்வெண் யா இப்படின்ற ஒரு லைன் இருக்கு. கொங்கு அலர்தார் சென்னி குளிர்வெண் அப்படின்ற ஒரு லைனும் இருக்கு. சோ நெக்ஸ்ட் யானோ அரசன் யானே கல்வன் அப்படின்னு யாரு சொன்னானா சிலப்பதிகாரத்துல பாண்டிய மன்னன் நெடுஞ்சேரலாதன், பாண்டிய மன்னன் பேசியிருப்பாரு. ஓகேவா? சோ அது பாத்தீங்கன்னா அவரு சொன்ன வேர்டு ஒண்ணு இருக்கும், யானோ அரசன் யானே கல்வன் அப்படின்றது. நெக்ஸ்ட் கண்ணகி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, காய்கதிர் செல்வனே கல்வனோ என் கணவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. இதுவும் சிலப்பதிகாரத்துல வர முக்கியமான பாடல் வரி. நெக்ஸ்ட் சிலப்பதிகார பாடல்ல நம்ம பார்க்க போறது யாருன்னா இளங்கோவடிகள். இந்த இளங்கோவடிகளை பத்தி நம்ம ஏற்கனவே படிச்சுட்டோம். ஓகேவா? இது தவிர நமக்கு படிக்க வேண்டியது இந்த இடத்துல என்ன அப்படின்னா, சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் எப்படி சொல்லுவாங்கன்னா இரட்டை காப்பியங்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிலப்பதிகார கதையோட தொடர்ச்சி தான் எதுல வருதுன்னா மணிமேகலை வருது. சோ இதனாலதான் சிலப்பதிகாரம் மணிமேகலை ரெண்டையும் சேர்த்து என்ன சொல்லுவாங்கன்னா இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நம்ம சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருன்னு நமக்கு தெரியும், இளங்கோவடிகள். ஓகேவா? மணிமேகலை இயற்றியவர் யாருன்னா சீத்தலை சாத்தனார். அப்போ சீத்தலை சாத்தனார் தான் என்ன பண்ணுவார்னா இந்த கோவலன் கண்ணகி கதையை சொல்லி இளங்கோவடிகள்கிட்ட சொல்லுவாரு. எப்படி சொல்லுவாருன்னா, அடிகள் நீரே அருள்க. ஓகேவா? அதாவது கோவலன் கண்ணகி கதையை சொல்லி அடிகள் நீரே அருள்கன்னு யார யார்கிட்ட சொல்லுவார்னா இளங்கோவடிகள்கிட்ட சொல்லுவாரு. சோ இளங்கோவடிகள் அந்த கதையை கேட்டுட்டு என்ன சொல்லுவார்னா, நாட்டுதும் யாமொரு பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி அவர் வந்து இந்த சிலப்பதிகார காவியத்தை படைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரியா? சோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஆஹ் இதெல்லாம் வந்து முக்கியமா வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து வரும். ஓகேவா? அதனால இந்த பாயிண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும். இது தவிர ஆஹ் நார்மலா இந்த சிலப்பதிகாரம் வந்து எப்படி தொடங்கப்படுது அப்படின்னா, திங்கள், ஞாயிறு, மலை இந்த மாதிரி இயற்கையை போற்றுற மாதிரி தான் இந்த சிலப்பதிகார காப்பியமே தொடங்குது. சரியா? இப்படிதான் வந்து சிலப்பதிகாரம் தொடங்குது. ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையை வந்து போற்றுற மாதிரி தான் இந்த சிலப்பதிகாரத்தோட பாடல் வரிகளை தொடங்குது. இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.